ஒளிந்து போவதற்கும் ஒளிந்து நிற்பதற்கும் எவ்வாறு ஒரே ஒரு எழுத்து மாத்திரம் வித்தியாசம் இருக்கிறதோ அதே நிலையில் பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவை விட்டு ஒளிந்து போகாமல் ஒளிந்து நின்று கொண்டு இருக்கிறார்களே அன்றி வேறொன்றும் இல்லை என பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆங்கிலேயர்கள் பற்றி பேசியுள்ளார். அதாவது Indian சுதந்திரம் கொடுக்கப்பட்ட போது அகிம்சா வழியில் போராடிய தியாகிகளுக்கு ஆதரவாக ஆங்கிலேயர்கள் ரகசிய உடன்படிக்கை செய்து கொண்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தார்கள் என்றும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் Indian தேசிய இராணுவம் அமைத்து ஆங்கிலேயருக்கு எதிராக போர் தொடுத்து மற்ற நாடுகளையும் கூட்டு சேர்த்து வெற்றி பெற்று விடுவார் என்ற பதட்டத்தில் நேதாஜி படையிடம் பிரிட்டிஷார் படை தோற்றுவிட்டது என்று நாளைய வரலாறு நம்மை தாழ்த்திவிடும் என்ற அச்சத்தில் ஆங்கிலேயர்கள் நேதாஜி அவர்கள் படை அமைத்து போராடியதால் சுதந்திரம் கொடுத்தோம் என்று கூறியதை விட்டுவிட்டு அகிம்சா வழியில் போராடியவர்களுக்காக நான் சுதந்திரம் கொடுத்தோம் என்று வேறு விதமாக உடன்படிக்கை மூலம் இருவருக்குள்ளும் ஒரு ரகசிய வேலை செய்து இந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்டது என்று மறைமுகமாக சுட்டிக்காட்டியுள்ளார். அதனால தான் இந்த சுதந்திரம் என்பது பரிபூரண சுதந்திரம் இல்லை என்று அப்போதே அறிக்கை விட்டிருக்கிறார். அதைத்தான் ஒளிந்து போவதற்கும் ஒளிந்து நின்று நிற்பதற்கும் எவ்வாறு ஒரே ஒரு எழுத்து மாத்திரம் வித்தியாசம் இருக்கிறதோ அதே நிலையில் தான் பிரிட்டிஷார் இந்தியாவை விட்டு ஒளிந்து போகாமல் ஒளிந்து நின்று கொண்டிருக்கிறார் என்று வேறொன்றும் இல்லை என்கிறார். அதாவது சுதந்திரம் கொடுத்து விட்டார்கள், ஆனால் இந்தியாவை கட்டுப்படுத்துவது ஆங்கிலேய அரசு. சுதந்திரத்துக்கு பிறகும் யார் ஆளுநராக வர வேண்டும், யார் பிரதமராக வர வேண்டும், யார் மாநில முதலமைச்சராக வர வேண்டும் என்பதை கூட ஆங்கிலேய அரசு தான் நிர்ணயம் செய்கிறது. சுதந்திரம் பெற்ற நாட்டுக்கு எதுக்கு ஆங்கிலேய அரசு தலையிட வேண்டும் என்பதைத்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியுள்ளார்.